வணக்கம். Diya Voice Media வில் இது கதை கேட்கும் நேரம். kadalpuraa பாகம் 2, அத்தியாயம் 16. குறுக்கே புகுந்த குறுவாள். சீனத்து கொள்ளைக்காரனும் கடற்போரில் நிகரற்றவன் என்று பிரசித்தி பெற்றவனுமான அக்குதாவிடம் ஒரு வருட காலம் பழகியதால் எந்த சந்தர்ப்பத்திலும் உணர்ச்சிகளை கைவிடாமல் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய திறனை எய்தியிருந்த ilayapallavan இன் உணர்ச்சிகளையும் மஞ்சளழகியின் நடன மோகனாஸ்திரம் சிதற அடித்து மேடையை நோக்கி அவனை விரைய செய்து விட்டதென்றால் அந்த நடனத்தின் சிறப்பையும் மனிதர்களை இஷ்டப்படி வளைக்க அதற்கிருந்த அபூர்வ சக்தியையும் பற்றி விவரிக்கவா வேண்டும்? வேண்டுவதில்லை என்பதை நடனம் துவங்கிய சில நாழிகைக்குள் ilayapallavan புரிந்து கொள்ளத்தான் செய்தான். மஞ்சள் அழகி சோகித்த போது கூட்டமே சோகித்ததும், அவள் மகிழ்ச்சி வெறி கொண்டபோது கூட்டமும் மகிழ்ச்சி வெறி கொண்டதையும் அவன் கவனிக்கவும் செய்தான். அன்று காலை கோட்டை தலைவன் அறையில் வாஜாங் நடனத்தை பற்றி உணர்ச்சி பெருக்குடன் பேசிய மஞ்சள் அழகி, இன்றிரவு நான் ஆடும்போது வந்து பாருங்கள், உலகமே ஆடும். அங்கு வரும் கள்வர்கள் ஆடுவார்கள், கொலைக்காரர்கள் ஆடுவார்கள், ஆண்கள் பெண்கள் சகலரும் ஆடுவார்கள், உள்ளங்கள் புரண்டெழும், உணர்ச்சிகள் அலைபெருக்கும் என்று கூறிய போது அவள் ஒருவேளை மிகைப்படுத்தி கூறுகிறாளோ என்று நினைத்த ilayapallavan அந்த நிகழ்ச்சியை நேரடியாக கண்டதும் அவள் சொன்னதெல்லாம் எத்தனை உண்மை என்று எண்ணவும் எண்ணினான். அப்படி எண்ணிக்கொண்டே நடனத்தில் மனத்தை பறிகொடுத்தவன் கொள்ளைக்காரரும் இதரரும் அவள் ஆட்டத்துக்கு சரியாக ஆடி வெறி கொண்டதையும் கூச்சலிட்டதையும் கண்டு பெரிதும் பிரமிக்கவும் செய்தான். ஆனால் அங்குள்ள சூழ்நிலையை கண்டு பிரமித்துக் கொண்டே இருந்த தன்னையும் அந்த நடனம் மெய்மறக்க செய்யும் என்றோ உணர்ச்சி வசப்படுத்திவிடும் என்றோ ஆரம்பத்தில் தினையளவும் நினைக்காத காரணத்தினாலும் கலை சிறந்த தமிழகத்தின் ரத்தம் உடலில் ஓடியதால் உள்ளூர இருந்த கலா ரசிகத்தன்மை மேலெழுந்து அவனை பூராவும் ஆட்கொண்டு விட்டதாலும் மேடையின் நடனமும் இசையும் உணர்ச்சிகளின் உச்சியை தொடத் தொடங்கி விட்டபடியாலும் அங்கு நிலவிய சூழ்நிலையோடு இரண்டர கலந்துவிட்ட ilayapallavan சுயநிலையை அடியோடு இழந்தான். அப்படி சுயநிலையை இழந்ததால் மஞ்சள் அழகியின் மோகன உருவமும் சுபத்திரையின் சோகபாவங்களும் சிருஷ்டித்த மாய வலையில் அவன் மனம் சிக்கி நின்றது. மேடையில் ஆடுவது மஞ்சள் அழகி என்ற நினைப்பு கூட அவன் மனத்திலிருந்து மறைந்தது. யாரோ ஒரு அபலை அலறி தன்னை அழைப்பதாகவே எண்ணும் ஸ்திதிக்கு அவன் மனம் புரண்டு விட்டது. அங்கிருந்த கூட்டம், கூச்சல், பந்தங்கள், விளக்குகள் அனைத்தும் அவன் கண்களிலிருந்து மறைந்தன. மேடைக்கு பின் திரையிட்ட வெண்மதி வெள்ளிவானம் பரிதாபமாக தன்னை கை நீட்டி கை நீட்டி அழைத்த நடனப்பாவை இவையே கண்களில் நின்றன. புத்தியை அந்த பாவையின் சோக கீதமும் அதற்கு பின் மெருகு கொடுத்த ஒற்றை தந்தி வாத்தியத்தின் அழைப்பு நாதமும் இழுத்து கொண்டன. இந்த நிலையை அடைந்ததாலேயே மேடையை நோக்கி இரண்டடி விரைந்துவிட்ட ilayapallavan நில் என்ற சொல்லொன்று சரேலென நிற்க வைத்தது.
இன்பமான வீணையில் தந்திகளில் சுண்டும் விரலொன்று செய்துவிட்ட தவறின் காரணமாக ஏற்படும் அபஸ்வரம் ஒன்று எப்படி வீணாநாதத்தின் பூரண இன்பத்தையும் கலைத்து விடுமோ, திவ்ய நாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டு தியானத்தில் நிற்பவனை தம்பூரின் தந்தி ஒன்று திடீரென அறுந்து விபரீத ஒளி கிளப்பி எப்படி அவன் தியானத்தை குலைத்துவிட முடியுமோ, அப்படி அந்த வாஜாங்கின் இன்னிசையை ஊடுருவி எழுந்த நில் என்ற அதிகார சொல் ilayapallavan உணர்ச்சி மயக்கத்தை சட்டென்று உடைத்துவிடவே ஒரே வினாடியில் சுயநிலை அடைந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு அடுத்த அடி மேடையை நோக்கி நகராமலும் மிக நிதானமாகவும் திரும்பி அந்த சொல் எழுந்த திக்கை நோக்கினான் ilayapallavan. அந்த நில் என்ற சொல்லை தொடர்ந்து கிளிங் என்ற மற்றொரு ஒலியையும் அந்த ஒலியை தொடர்ந்து தன் காலடியில் விழுந்த இரு குறுவாள்களையும் சற்று அசட்டையுடனேயே கவனித்த அந்த வாலிப வீரன் தன்னை குறிவைத்து கத்தி வீசியவனையும் அந்த கத்தி தன் மீது பாய ஒட்டாமல் அதை நோக்கி குறுவாளை ஒன்றை வீசி தடுத்துவிட்ட அமீரையும் திரும்ப திரும்ப நோக்கியதன்றி பலவர்மனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த அந்த நால்வர் மீதும் தன் கண்களை நிலைக்க விட்டான். திடீரென்று ஏற்பட்ட அந்த நிகழ்ச்சி மேடை நடனத்தை மட்டுமல்ல, எதிரே இருந்த கூட்டத்தையும் கூட்டத்தை சுற்றி காவல் புரிந்த அக்ஷயமுனை கோட்டை காவலரையும் கூட ஸ்தம்பிக்க செய்திருந்தது. கூட்டத்தையும் காவலரையும் மட்டுமல்லாமல் பலவர்மனையும் அவனுக்கு பின்னால் நின்ற அந்த நால்வரையும் கூட அது பெரும் பிரமிப்புக்குள் ஆழ்த்தியிருந்ததால் கடற்கரை பூராவும் பயங்கர அமைதி நிலவி கிடந்தது. அந்த நால்வரில் இளைய பல்லவனை நோக்கி குறுவாளை வீசினவன் தனது குறுவாளை அதிவேகமாக பாயும் மற்றொரு குறுவால் தடுக்க முடியும் என்பதை கனவில் கூட நினைக்காதவனாகையால் அவன் கண்களில் பிரமிப்புடன் ஆச்சரியமும் மிதமிஞ்சி துளங்கியது. நடன நிகழ்ச்சியில் ஏற்படும் கலவரங்களுக்கும் கொலைகளுக்கும் அந்த சமயத்தில் நடந்த அத்தகைய எதிர்பாராத சம்பவமே வருடா வருடம் காரணமாயிருந்ததால் அதை அடுத்து பெரும் கலவரம் ஏற்படாம் என்று எண்ணியிருந்த பலவர்மன் இதயத்தில் அடுத்து ஏற்பட்ட நிகழ்ச்சி பேராச்சரியத்தை விளைவித்தன. குருவாளினால் ilayapallavan மாண்டுவிட்டான் என்றே ஒரு வினாடி நினைத்த பலவர்மன் அடுத்த வினாடி அந்த குருவால் அமீரின் குருவால் வீச்சால் தடுக்கப்பட்டதை கண்டதும் தூரத்தில் இருக்கும் மனிதன் மீது குறிவைப்பதே கஷ்டம், அப்படி இருக்க குருவால் மீது இவன் எப்படி குறிவைத்தான் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டு ஆச்சரியத்தில் திளைத்தான். அந்த இரண்டு குருவாள்களும் ஒன்றுடன் மோதி காலடியில் விழுந்ததும் திரும்பிய ilayapallavan அத்தனை ஆபத்திலும் நிதானமாக தன் பின்னால் நின்ற அந்த நால்வரை ஏறெடுத்து பார்த்ததை கவனித்ததும் ஆச்சரியத்தின் எல்லையை எட்டினான் பலவர்மன். அவனுக்கு பின்னால் நின்ற பதக் சாதியரின் தலைவர் இருவரும் சூலு இன கொள்ளை தலைவர் இருவரும் கூட அந்த வியப்பில் பங்கெடுத்துக் கொள்ளவே செய்தார்கள். ilayapallavan அங்கு தோன்றியதில் அவர்களுக்கு வியப்பேதும் இல்லை. அக்ஷயமுனைக்கு புதிதாக மரக்கலம் ஒன்று வந்திருந்ததும் அதன் தலைவன் ஒருவன் கோட்டையிலிருந்து எய்யப்பட்ட விஷ அம்பினால் சாகாத வினோத மனிதன் என்றும் அக்ஷயமுனை கோட்டைக்குள் பகலெல்லாம் பேச்சாயிருந்ததால் நடன நிகழ்ச்சியை முன்னிட்டு பகலிலேயே நகரத்துக்கு வந்துவிட்ட அந்த நால்வரும் இளைய பல்லவனை பற்றிய வதந்திகளை கேட்டிருந்தார்கள்.
அவன் கோட்டை தலைவனை அவன் மாளிகையிலேயே சந்தித்து வெளியில் மீண்டும் சுதந்திரமாக சென்றதையும் இரவு நடன நிகழ்ச்சிக்கு வரவும் அவனுக்கு அனுமதி உண்டு என்பதையும் மக்கள் பேசிக் கொண்டிருந்து அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் அந்த வினோதங்களுக்கு காரணத்தை மட்டும் அவர்களால் ஊகிக்க முடியவில்லை. எந்த அபாரமான சக்தியால் புதிதாக வந்தவன் கோட்டை தலைவனை தன் வலைக்குள் வளைத்து விட்டான் என்பதை புரிந்து கொள்ள அவர்களால் இயலவில்லை. ஆதலாலும் அது சம்பந்தமாக இல்லாத பொல்லாத வதந்தி ஊரில் பரவி கிடந்தாலும் ஓரளவு கோபத்துடனும் வந்தவனை ஒழித்து கட்டும் எண்ணத்துடனுமே சொர்ணபூமியின் பூர்வ குடிகளின் தலைவர்களான அந்த நால்வரும் நடன நிகழ்ச்சிக்கு வந்தார்கள். நடனத்துக்கு வந்தபோது அவனை ஒழித்து கட்டுவது பிரமாதமான காரியமாகவும் தெரியவில்லை அவர்களுக்கு. வருஷா வருஷம் இயற்கையாகவே பலவர்மனால் காரியார்த்தமாக தூண்டப்பட்டோ நடனம் முடிவடையும் தருணத்தில் ஏற்படும் குழப்பம் அந்த வருஷமும் ஏற்படுமாகையால் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று வந்த அந்த நால்வரும் தாங்கள் எதிர்பார்த்ததற்கு முற்றும் மாறான ஒரு மனிதனை பலவர்மன் காலடியில் கண்டார்கள். பயங்கர தோற்றமுள்ள ஒரு பெரும் கடற்படை தலைவனுக்கு பதில் ஒரு அழகிய வாலிபன் அங்கு உட்கார்ந்திருப்பதை கண்டதும் அவன் வேறு யாரோ என்று நினைத்து தங்கள் பார்வையை ராட்சதன் போல் இந்த அமீரின் மீது திருப்பினார்கள். இசையிலோ நடனத்திலோ அதிக ஆர்வமில்லாத அரபு நாட்டு அமீர் அவர்கள் வந்த தோரணையை கவனித்ததுமே அவர்கள் நம்பத்தகாதவர்கள், தீயவர்கள் என்ற தீர்மானத்துக்கு வந்து எச்சரிக்கை அடைந்தான். அமீரின் சுபாவத்தில் மற்ற எந்த அம்சங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் விஷமம் மட்டும் பூரணமாக இருந்ததால் அந்த நால்வர் தன்னையும் பார்த்து இளைய பல்லவனையும் பார்த்ததையும் பிறகு ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு தன்னை நோக்கி தலை அசைத்ததையும் கவனித்தான். அவர்கள் என்ன தீர்மானிக்கிறார்கள் என்பதை நொடிப்பொழுதில் ஊகித்துக் கொண்ட அமீர் தலைவன் தானல்ல என்பதை அவர்களுக்கு உணர்த்த மார்பில் கையை வைத்தும் தலையை ஆட்டியும் விஷயத்தை விளக்கி இளைய பல்லவன்தான் தலைவன் என்பதை தன் ஆள்காட்டி விரலால் சுட்டிக்காட்டியும் மரியாதைக்கு அறிகுறியாக தலையை வணங்கியும் அறிவித்தான். அந்த அறிவிப்பு அந்த நால்வரிடை பெரும் வியப்பை விளைவித்ததை அவர்கள் முகபாவத்திலிருந்து புரிந்து கொண்ட அமீர் அந்த வினாடியிலிருந்து அவர்களிடமிருந்து தன் கண்களை அகற்றவே இல்லை. அவர்கள் பார்வையில் இருந்த ஏதோ ஒரு அம்சம் அவனுக்கு பெரும் சந்தேகத்தை விளைவித்திருந்தது. அப்படி அவர்களை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த அமீர் அந்த நால்வரில் முதலில் நின்றவன் கச்சையில் கையை வைத்து குருவாலை எடுத்தவுடனேயே தன் இடையில் வரிசையாக இருந்த குருவாள்களில் ஒன்றை எடுத்து மின்னல் வேகத்தில் வீசிவிட்டான். அதனால் செயலிழந்த எதிரியின் குருவால் நிலத்தில் விழுந்ததும் இருப்பிடத்தை விட்டு பயங்கர பார்வையுடன் எழுந்த அமீர் மற்றொரு குருவாலையும் எடுக்க கச்சையில் கை வைத்தான். அந்த வினாடியில்தான் ilayapallavan கரம் எழுந்து வேண்டாம் என்று அவனுக்கு சைகை செய்து தடுத்தது. அடுத்தடுத்து இடையில் செருகப்பட்டிருந்த குருவாள்களை எறிந்து அந்த நால்வரையும் பட்டு பட்டென்று மண்ணில் சாய்த்துவிட முடிவு செய்த அமீரை தடை செய்த ilayapallavan மிக நிதானமாக அந்த நால்வரையும் ஏற இறங்க நோக்கினான். நன்றாக தீட்டப்பட்ட ஈட்டியின் முனைகளை விட பளிச்சிட்ட அவன் பார்வையை கண்ட அந்த நால்வர் மேலும் வியப்பை அடைந்தார்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல வியப்பு, ilayapallavan கூட அவர்களை கண்டு உள்ளூர வியப்பை எய்தினான். பதக் சாதியரும் சூலுக்களும் காட்டுமிராண்டிகள் என்றும் மனிதர்களை தின்பவர்கள் என்றும் கேள்விப்பட்டிருந்த ilayapallavan அநாகரிக உடை அணிந்த சில பயங்கர மனிதர்களையே அந்த நடன நிகழ்ச்சியில் எதிர்பார்த்திருந்தான். பலவர்மனும் மஞ்சள் அழகியும் அவர்கள் வருகை குறித்து பயந்திருந்ததும் அது சம்பந்தமாக தன்னை அச்சுறுத்தியதிலிருந்தும் வருபவர்கள் நாகரிக மனிதராக இருக்க முடியாது என்ற முடிவுக்கே வந்திருந்தான். ஆகவே முகங்களில் கடுமையும் பயங்கர மீசைகளும் இருந்தாலும் மிகுந்த நாகரிகமான உடைகள் அணிந்த அரசாங்க படைத்தலைவர்களைப் போல வந்திருந்த நால்வரை கண்டதும் ஒரு வினாடி வியப்பின் வசப்பட்டான் ilayapallavan. ஒருவேளை இவர்கள் பலவர்மன் குறிப்பிட்ட நால்வராக இருக்க முடியாதோ என்ற சந்தேகம் கூட அவன் இதயத்தில் எழுந்தது. ஆனால் அவர்களுக்கு பின்னால் நின்ற 50 வீரர்களின் தோற்றத்தையும் முன்னால் அசைவற்று ஆசனத்தில் உட்கார்ந்திருந்த பலவர்மன் முகத்தில் லேசாக தெரிந்த பயத்தையும் கண்டதும் அந்த நால்வர் இவர்கள்தான், சந்தேகமில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவன் எண்ணங்கள் இந்த திக்குகளில் சுழன்றது இரண்டொரு வினாடிகளே என்றாலும் அந்த இரண்டொரு வினாடிகளில் எதிரே இருந்த கூட்டத்தின் ஆரம்ப அச்சமும் மௌனமும் கலைந்துவிடவே கொள்ளைக்காரரில் சிலர் பெரும் கூச்சலிட்டு எழுந்தார்கள். உணர்ச்சிகள் புரண்டுவிடும் நிலை எய்திவிட்டதை உணர்ந்த பலவர்மன் தனது காவல் வீரர்களுக்கு ஏதோ சைகை செய்யவே அவர்களில் சிலர் ilayapallavan இருந்த இடத்தை அணுக அடியெடுத்து வைத்தனர். அடுத்த வினாடி அந்த கடற்கரையை மிக உறுதியுடன் ஊடுருவி ilayapallavan சொற்களும் அதிகாரத்துடன் நாற்புறமும் அவனது பார்வையும் கொள்ளையரை நோக்கி எழுந்து அவன் கையின் சைகையும் அமைதியையும் சிருஷ்டித்தன. உயிர் மீது ஆசையுள்ள எவரும் இருக்கும் இடத்தை விட்டு அசைய வேண்டாம் என்று கூறிவிட்டு தன் கூரிய பார்வையை நாற்புறமும் திருப்பிய ilayapallavan தனக்கு உதவ எழுந்த கொள்ளையரையும் சைகை காட்டி அடக்கியதன்றி, உட்காருங்கள், எனக்கு ஆபத்தை விளைவிக்க இவர்கள் யாராலும் முடியாது. விஷ அம்பு என் மார்பில் பாய்ந்ததே, என்னை கொன்றதா என்று கேட்கவும் செய்தான். இல்லை இல்லை என்று எழுந்தன கொள்ளைக்காரர் குரல்கள். அப்படி இருக்க இந்த அற்பன் வீசிய குருவால் எப்படி என்னை கொல்ல முடியும் என்று மீண்டும் கேட்டான் ilayapallavan கொள்ளை கூட்டத்தை நோக்கி. முடியாது முடியாது என்று கூச்சலிட்டனர் கொள்ளை கூட்டத்தினர். குருவால் எறிந்தவனை கொல்லுங்கள் என்று இடையே எழுந்தது ஒரு கொள்ளைக்காரன் மனைவியின் கீச்சு குரல். ஆமாம், கொல்லுங்கள் கொல்லுங்கள் என்று எழுந்தன பல மாதர்களின் குரல்கள். குழப்பம் ஏற்படும் நிலை மீண்டும் வந்தது. பதக்குகளும் சூளுக்களும் தங்கள் இடையில் இருந்த கத்திப்பிடிகளில் கையை வைத்தார்கள். ilayapallavan குரல் பலமாக எழுந்தது. யாரும் யாரையும் கொல்லக்கூடாது. இத்தகைய இன்ப நிகழ்ச்சிகளில் கொலை எனும் கோரம் தலையெடுக்கக்கூடாது. உட்காருங்கள் என்று கொள்ளைக்காரர்களுக்கு கட்டளையிட்ட ilayapallavan, நான் இஷ்டப்பட்டிருந்தால் இந்த நால்வரும் இத்தனை நேரம் மடிந்திருப்பார்கள். இதோ உள்ள அமீரின் இடையில் இன்னும் 5 குருவாள்கள் உள்ளன. அவன் கை மின்னல் வேகமுடையது. நான் அடக்கினேன் அமீரை. இல்லையேல் இந்த நால்வரும் மண்ணில் சாய்ந்திருப்பார்கள் என்று விளக்கி அமீரை சுட்டிக்காட்டினான். கொள்ளைக்காரர்கள் அமீரை நோக்கி பெரும் ஆரவாரம் செய்தார்கள். அமீர் நாடக மேடை கதாநாயகன் போல் 2-3 முறை தலை தாழ்த்தி தாழ்த்தி கூட்டத்தை வணங்கினான். கொள்ளையர் கரகோஷம் வானை பிளந்தது. தனது வலது கரத்தை உயர்த்தி அந்த கரகோஷத்தையும் கூச்சலையும் அடக்கிய ilayapallavan, நடனம் அற்புதமாயிருக்கிறது, அதை நாம் இடையில் நிறுத்த வேண்டாம் என்று சொல்லி நடனம் தொடங்கட்டும் என்பதற்கு அறிகுறியாக மேடையை நோக்கியும் கையை ஆட்டினான். நில்! அந்த பழைய சொல் மீண்டும் அதிகார குரலில் ஒலித்தது. இம்முறை நடன மண்டபத்தில் நடனத்தை துவங்கிய மஞ்சள் அழகியை நோக்கி, இங்கு உத்தரவிட நீ யார் என்று அமைதியுடன் வினவினான் ilayapallavan.
என் பெயர் வில்வலன் என்றான் அந்த நால்வரில் முதல்வன். அதை சொல்லி தன் பயங்கர மீசையையும் ஒரு முறை தடவினான். பெரும் விபரீதம் நிகழக்கூடியதான அறிகுறிகள் எங்கும் தென்பட்டன. அந்த பெயரை கேட்ட சாதாரண நகர மக்கள் நடுங்கினர். கொள்ளைக்காரர்கள் முணுமுணுத்தார்கள். அத்தனைக்கும் அசங்காமல் அதுவரை ஆசனத்தில் இடித்த புலியாக உட்கார்ந்த பலவர்மனும் ஆசனத்தில் சங்கடத்துடன் அசைந்தான். இந்த குறிகளை கவனித்தாலும் கவனிக்காதவன் போலவும் இருந்த இடத்தை விட்டு அசையாமலும் ilayapallavan சர்வ சாதாரணமாக நால்வர் தலைவனை நோக்கி கேட்டான், அந்த பெயரில் என்ன அத்தனை விசேஷம் என்று. அதுவரை கோபம் துளிர்க்காத வில்வலன் முகத்தில் கோபம் துளிர்த்தது. அந்த பெயரை கேட்டால் இந்த அக்ஷயமுனை வட்டாரமே நடுங்கும் என்றான் வில்வலன். கோபத்தின் உஷ்ணம் சொற்களில் உறைந்து நிற்க. அத்தனை கொடியவனா நீ என்று மீண்டும் கேட்டான் ilayapallavan. இதை கேட்டபோது ilayapallavan குரலில் ஏளனம் இருந்ததை வில்வலன் கவனிக்க தவறவில்லை. அவனும் விஷமமாக பேசத் துவங்கி, நான் மட்டுமல்ல, என் வாளும் கொடியது என்று தன் கச்சையில் இருந்து தொங்கிய நீண்ட வாளை தட்டியும் காட்டினான். குருவாலைப் போலவே கொடியதா என்று வினவினான் ilayapallavan. தன் குருவாள் பயனற்று போனதைக் கண்டதால் ஏற்கனவே சீற்றமடைந்திருந்த வில்வலன் அதை போலத்தான் தன் பெருவாளும் இருக்கும் என்பதை ilayapallavan சுட்டிக்காட்டியதும் சீற்றத்தின் எல்லையை அடைந்தான். பேச்சிலுள்ள சாமர்த்தியம் உனக்கு சண்டையில் உண்டா என்று வினவவும் செய்தான் வில்வலன் சீற்றத்தால் துடித்த உதடுகளுடன். அதை பரீட்சிக்க ஆசையாய் இருக்கிறதா உனக்கு என்று மீண்டும் அமைதியுடன் வினவினான் ilayapallavan. ஆம், ஆசையாய் இருக்கிறது என்றான் வில்வலன். அப்படியானால் இப்படி வா என்று வில்வலனை தன் அருகில் அழைத்த ilayapallavan, இப்படி உட்கார் என்று ஒரு இடத்தையும் அவனுக்காக காட்டினான். எதற்கு உட்கார வேண்டும்? நடனம் முடியட்டும். நல்லதொரு நிகழ்ச்சியை மற்றவர்கள் அனுபவிப்பதை நாம் கெடுக்க வேண்டாம். நடனம் முடிந்த பின்பு உன் ஆசையை நான் தீர்த்து வைக்கிறேன். இதை கேட்டதும் ஏதோ யோசித்த வில்வலனை பார்த்து நகைத்த ilayapallavan, முதுகுப்புறத்தில் குருவால் எறியும் பரம்பரையில் பிறந்தவனல்ல நான், பயப்படாதே வா என்றான். அந்த சொற்களால் வெட்கம் உள்ளத்தை வாட்ட சீற்றம் தலைக்கேற தனது சகாக்களை விட்டு பிரிந்து வந்த வில்வலனை தனக்கு பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்ட ilayapallavan, நடனம் துவங்கட்டும் என்று மஞ்சள் அழகியை நோக்கி கூறினான். சுபத்திரையின் காதல் நடன நாடகம் மீண்டும் துவங்கி மகிழ்ச்சியுடன் முடிந்தது. அது முடிந்த மறு வினாடி அந்த கடற்கரை மணலில் துவங்கியது ஒரு கோர நாடகம்.